வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 8/6/5126 நாள் 24/09/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை பிறகு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அனைவருக்கும் இனிய சாரதா நவராத்திரி மூன்றாம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுடைய இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் சரி சாரதா நவராத்திரி மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாள் பூஜையானது எங்களது கிரகத்தில் லோகக்ஷேமத்திற்காக சங்கல்பமானது செய்து கொள்ளப்பட்டு மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த சாரதா நவராத்திரி பூஜை லலிதா பரமேஸ்வரி பூஜையானது நமது சேனலிலே அன்றைய தினத்தினுடைய சங்கல்பம் ஒரு வீடியோவாகவும், லலிதா சகஸ்ரநாமம் திருசிதி அர்ச்சனை மற்றும் தீபாராதனை மற்றொரு வீடியோவாகவும் இரண்டு பதிவாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அந்த வீடியோ பதிவினை தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே மாலை வேளை 6 மணி அளவிலே உங்களது பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு கொஞ்சம் கூட அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக ஒலிக்க வைத்து தீபாராதனையை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு வடக்கு பக்கமாக பார்த்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். வடக்கு நோக்கி நமஸ்காரம் செய்யுங்கள். ஏன்னா வடக்கே வந்து குபேரன் இருக்கார். சாட்சாத் லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சூட்சமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 8/6/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி 24/9/2025 செப்டம்பர் மாதம். காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபக்ஷமாகவும் அதாவது வளர்பிறையாகவும் கிருஷ்ணபக்ஷம் தீபிரையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீஜ மாசே பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் இது ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திரியானது திருத்தியாம் 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இந்த புரட்டாசி மாதத்திலே பண்ண சொல்கிறீங்களே, புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை தானே பண்ணணும், உங்களுக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா அப்படின்னு நீங்கள்லாம் கேட்கலாம்.
வாஸ்தவமான எண்ணம் தான் உங்களுக்கு. வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதம் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்து விடுகிறது. சிரார்த்த திதியை பொறுத்த வரைக்கும் மட்டும் அந்த மறுதின மாசத்தை தான் கடைபிடிக்க வேண்டும் அனைவரும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தங்களுக்கு பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே புதன்கிழமை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் 26 நாழிகை 17 வினாடி, மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி 3ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிக்கு பூஜை. திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் மற்றும் சென்னை பைராகி மடம் ஆகிய இந்த இரண்டு இடங்களிலும் பிரம்மோற்சவம் கொடியேற்றம், அதாவது துவஜாரோகணம். இன்றைக்கி தான் கொடியேற்றி நேர்ந்து பிரம்மோற்சவம் ஆரம்பம். திருப்பதியிலையும் சரி, சென்னையில் இந்த பைராகி மடம் அப்படின்ற இடத்துலையும் சரி. இன்றைய ராகு காலமானது நண்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை. குளிகை காலமானது 10 மணி 35 நிமிடம் முதல் 12 மணி 5 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 7 மணி 35 நிமிடம் வரை. புதன் சந்திரன் ஓரைகள். காலை 9 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 5 நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். பூர்வபுரட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 29 நிமிடம் முதல் காலை 10 மணி 3 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 10 மணி 3 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரப்புரட்டா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு நாளை 4 மணி 36 நிமிடம் முதல் இரவு 11 மணி 13 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரப்புரட்டா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 11 மணி 13 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 50 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.